அந்த விண்ணுலகில் எங்கள் தந்தை இருக்குல்ல, திருப்பலியில் சொல்லும்போது மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்ட நாம் தெய்வ படிப்பினையால் பயிற்சி பெற்று துணிவுடன் பாடுவோம். நான் நினைப்பேன், இதுக்கு என்ன துணிச்சல் வேணும்? விண்ணுலக எங்கள் தந்தையை சொல்றது துணிச்சலா? என்ன பெரிய இது துணிவு இங்கே யாரும். ஆனால் உள்ளே இறங்கி பார்த்தோம் என்றால், அந்த கொள்கையை பார்த்தோம் என்றால் துணிவு இருக்கிறவர்கள் தான் அதை மன்றாட முடியும். விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே, ஆமாயா, அவர் தான் ஐயா எல்லாருக்கும் தந்தை, எல்லாருக்கும் தந்தை. நீங்க ஜாதி இருக்க முடியாது. ஜாதி மறுப்பு என்பது துணிச்சல். ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒவ்வொரு கடவுள் கிடையாது, ஒரே கடவுள் தான். அப்படின்னா எல்லாரும் சமம் தானே? அந்த சமத்துக்கு எதிராக இருக்கிற அந்த மன்றாட்டை சொல்வது என்பது துணிச்சல் வேண்டும், கோழைகளால் சொல்ல முடியாது. அதை போன்றுதான் ஒவ்வொன்றையுமே நாம் பார்க்கிறோம். நான் மன்னிப்பது போல நீர் என்னை மன்னியும். ஓஹோ, அடுத்தவங்களை நான் மன்னிச்சு ஆகணுமே. நான் உம்மிடம் வந்து மன்னிப்பு பெறுவதற்கு நான் மன்னித்தாக வேண்டும். மன்னிப்பதற்கு எனக்கு துணிச்சல் வேண்டும். கோழைத்தனம் இங்கே ஒத்து வராது. இப்படி அந்த மன்றாட்டில் ஒவ்வொன்றும் ஆய்ந்து பாருங்க. இறைத்திருவுளம் விண்ணத்தில் நடக்கிற மாதிரி இங்கே நடக்கணும். அப்போ ஏன் நான் வாழ்கிற இடத்துல வந்து நடக்கணுமே, நடக்க வைக்கணுமே. அதுக்கு நான் சும்மா சோம்பலா இருக்க முடியாது, இயங்கி ஆகணுமே. அதற்குரிய கூர்மதி வேணுமே, அதுக்குரிய தேடல் இருக்கணுமே, அதுக்குரிய தோழமை நான் வளர்த்தெடுக்கணுமே. இவை எல்லாம் தான் இவை எல்லாம் தான் துணிச்சலுக்கான தன்மை. மன்றாடுகிறவர்கள் அவர்கள் துணிச்சலான ஆட்களாகத்தான் இருக்க முடியும், இருக்க வேண்டும்.